Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர், எழுத்தாளருமாகிய குமார் சார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பாமகவில் நடக்கிறதெல்லாம் நீங்க கவனிச்சுட்டு தான் இருந்திருப்பீங்க. ராமதாஸ் ஐயா வந்து ராமதாஸ் ஐயா எல்லாத்தையும் நீக்கிறாரு, மாவட்ட செயலாளர் பொறுப்பாளர்கள்லாம் நீக்கிறாரு. இவர் இன்னும் 10 நிமிஷம் பொறுங்க, நான் உங்களுக்கு ஒரு லெட்டர் எடுத்துக்கிட்டோம்னா அது செல்லாது, நீங்க தான் தொடருவீங்கன்னு சொல்லி அன்புமணி வந்து இனிமே நான் தான் பொது, நான் தான் தலைவர், நீங்க தான் நிர்வாகிகள் என்று சொல்லி சொல்றாரு. என்ன ஒண்ணுமே புரியல, என்னதான் அந்த கட்சியில நடக்குது, பாமகவோட அடுத்த கட்ட நிலை என்னவா இருக்குன்னு சொல்லுங்க சார்.
சட்டப்படி அன்புமணி சொல்றது சரிதான். பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் வந்து தலைவராயிருக்காரு. அவருக்கு தான் வந்து அரசியல் கட்சி தலைவர்னு யாருன்னு இருக்குன்னு பார்த்தா தேர்தல் ஆணையத்துல அன்புமணி பேர் தான் இருக்கு. அவருக்கு தான் அதிகாரம். நிறுவனருக்கு அதிகாரம் கிடையாது. கட்சியிலேருந்து யாரையும் நீக்கவோ பதவி கொடுக்கவோ அதிகாரம் கிடையாது. அன்புமணிக்கு தான் அதிகாரம் இருக்கு. ஆனால் தர்மம்னு ஒண்ணு இருக்குல்ல, இல்லையா? அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த கட்சி வன்னியர் சங்கம் உருவானதாகட்டும் இல்ல பாமக உருவானதாகட்டும், அதுல முக்கிய பங்கு வந்து முழுக்க முழுக்க ராமதாஸ் தான். டாக்டர் ராமதாஸ் இல்லாமல் வன்னியர் சங்கமோ பாட்டாளி மக்கள் கட்சியே கிடையாது. அதுல எந்த சந்தேகம், அவருடைய கடினமான உழைப்பில் உருவானதுதான் அந்த ரெண்டுமே.
ஆமா.
இன்னைக்கு அன்புமணி வந்து அவருடைய ராமதாசுடைய உழைப்பில் 10ல் 1 பங்கு கூட அவருடைய உழைப்பு இருக்காது, அன்புமணியோட உழைப்பு. ஆனால் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும்னு சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் சொல்லுவாரு. அரசியல்ல தப்பு பண்ணவனுக்கு அறக்கடவுள் வந்து யமனா மாறும்னு. அது போல ராமதாஸ் அவர் பண்ண சத்தியத்தை எல்லாம் மீறியதால் இன்னைக்கு அனுபவிக்கிறார்.
ஓ, அவர் செஞ்ச தப்புனாலதான் அவர் அனுபவிக்கிறாரு.
ஆமா ஆமா, அவர் கட்சியை தொடங்கும் போது என்ன சொன்னார்? கட்சியிலோ வன்னியர் சங்கத்திலோ எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் யாரும் வரமாட்டார்கள். அரசியல் பதவிக்கு, கட்சி பதவிக்கோ அரசியல் பதவிக்கோ எங்க குடும்பத்திலிருந்து யாரும் வரமாட்டாங்க. நான் வந்து அரசியல் சங்கத்திலோ அல்லது கட்சியிலோ எந்த பொறுப்பும் வகிக்க மாட்டேன் நிறுவனர் என்றே தவிர அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சொல்லிட்டு தான் பாமக ஆரம்பிச்ச பேராசிரியர் தீரனை தான் தலைவராக நியமிச்சாங்க. அவர் ரொம்ப நாளைக்கு ஒரு டம்மி தலைவரா இருக்க விரும்பாம அவர் போயிட்டாரு. அதுக்காக டி.கே. மணியை நியமிச்சாங்க.
யாரு தீரன் வந்து டம்மி தலைவரா வச்சிருந்தாங்களா?
அவரம்மா
அப்ப நிர்வாகம் அவர் ராமதாஸ் நிர்வாகம்.
ராமதாஸ் என்ன சொல்றாரோ அதை நடக்கும்.
அவர் எந்த முடிவும் எடுக்க முடியாது. அதனால அவர் வந்து தலைவரா இல்லாவிட்டாலும் யார் தலைவரா இருந்தாலும் முழுக்க முழுக்க ராமதாஸ் என்ன சொல்றாரோ அதுதான் நடக்கும். அது மாதிரிதான் இருந்துச்சு. இப்ப வந்து அதுக்கு பிறகு GK மணியை கொண்டு வந்தாங்க. அவர் என்ன ராமதாஸ் என்ன சொன்னாலும் ஆமா போட்டுக்கிட்டு அவர் பாட்டு தலைவராக இருந்துட்டு இருந்தாரு. அன்புமணியை வந்து ராமதாஸே சொல்லியிருக்கார், நான் செய்த தவறு 35 வயசுல அவரை ஒன்றிய அமைச்சராக்குனது நான் செய்த தவறு, சத்தியத்தை மீறி நான் செய்த சத்தியத்தை மீறி அவரை தலைவராக்கினேன், அது தவறுன்னு சொல்லி அந்த தவறுக்கெல்லாம்
அது ஏன் இத்தனை வருஷம் கழிச்சு அவர் தவற உணர்றாரு?
தன்னை எதுக்கும் போதுதான் அது வெளியில சொல்ல வேண்டியதா இருக்கு. அது வரைக்கும் சொல்லல.
இவ்வளவு இத்தனை வருஷமா அடங்கிதான் போயிருக்காரு, அவங்க அப்பா கட்டுப்பட்டு தான் நடந்திருக்காரு.
அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்தாரா கேட்காம இருந்தாரா தெரியல. இது உச்சகட்டத்தை அடைஞ்சிருக்குது. இப்ப அப்பா மகன் மோதல் உச்சகட்டத்தை அடைந்திருக்கு. அதற்கு காரணம் குடும்பத்தில் உள்ள சொத்து தகராறு.
சொத்து தகராறு தான் இது.
குடும்பத்துல சொத்து தகராறு.
கூட்டணி வைச்சதுனாலன்னு சொல்றது அப்ப பொய் அது.
ஆமா,
பிஜேபி கூட.
சொத்து தகராறு வந்து இப்ப வந்து அரசியல் கட்சியில வந்து வெடிச்சிருக்கு. குடும்ப தகராறு அரசியல் கட்சியில் வெடிச்சிருக்குது. ஆக இதுதான் உண்மையான குடும்ப அரசியல். இவங்கெல்லாம் திமுக போய் குடும்ப அரசியல் குடும்ப அரசியல் சொல்லிட்டு இருக்காங்க. குடும்பத்துல பிரச்சனை அரசியலை பாதிக்குதுன்னா அதுதான் உண்மையான குடும்ப அரசியல்.
ஆமா. ம்.
அதுல வந்து இப்ப ரெண்டு பேருக்கு அப்பா பிள்ளைக்கு, அதாவது ஒரு விஷயம் நீங்க நினைச்சு பாருங்க, இந்த இடத்துல நான் வேற ஒண்ணு நினைவுக்கு வராம இருக்க முடிய மாட்டேங்குது. அண்ணாவை வந்து பெரியார் கூட அண்ணா இருந்தாரு. அப்பதான் கட்சி தொடங்க, திமுக தொடங்க முன்ன வட மாநில சுற்றுப்பயணம் போனப்ப அவர் பெரியாருடைய பேச்சை ஆங்கிலத்தை மொழிபெயர்ப்பதற்காக அண்ணாவை கூட கூட்டு போனாரு.
ஆமா. அண்ணா கூட்டிட்டு போனாரு. ஆமா.
கூட்டு போனப்ப அண்ணா மொழிபெயர்த்தாரு. அதன் பிறகு பேசி முடிச்ச உடனே பெரியார் பேசி முடிச்சு அங்க இருக்கிறவங்க அண்ணாவை கூப்பிட்டு நீங்களும் பேசுங்கன்னு சொன்னாங்க.
ம்.
அவர் அண்ணா என்ன பண்ணார், பெரியார்கிட்ட போயிட்டு என்ன பேச சொல்லி கேட்கறாங்க, நீ என்ன செய்யலாம் தலைவர், நீங்க தான் முடிவு எடுக்கணும் அப்படின்னு உடனே, நான் மொழிபெயர்க்கத்தான் வந்தேன், பேச வரலன்னு சொல்லிட்டு பேசாதன்ட்டார் பெரியார்.
பெரியாரு. ஆ, ஆ.
இதை ஒரு இடத்துல குறிப்பிட்டு அண்ணா சொல்றாரு, அந்த மாதிரி தலைவருக்கு கட்டுப்பட்ட ஒரு தொண்டனா நான் இருந்தேன் கடைசி வரைக்கும்.
ஆ. ம், ம்.
என்ன மாதிரி ஒரு தலைவர் வந்து அந்த தொண்டன் பெரியாரு கிடைக்க மாட்டான்னு சொல்லியிருப்பார்.
ம், ம்.
இதே போலத்தான் இப்ப இருக்கிற நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அப்பாவுக்கு பிள்ளையா இருந்தார் என்பதை விடவும் தலைவனுக்கு சிறந்த தொண்டனா இருந்தார்.
தொண்டனாக இருந்தாரு.
அண்ணா இறந்தப்ப வந்து உங்களை நான் அப்பான்னு கூப்பிட்டதை விட தலைவரேன்னு கூப்பிட்டதுதான் அதிகம். கடைசியா ஒரு அப்பான்னு கூப்பிட்டுக்கிட்டுமா தலைவரேன்னு கேட்டது அவ்வளவு உருக்கமா.
ஆமா
அப்படி ஒரு தொண்டனாக கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கலைஞர் இருக்கும்போதே கட்சி கிட்டத்தட்ட ஸ்டாலின் சார் கைக்கு வந்துச்சு.
ஆமா. 2016 தேர்தலே நம்ம இவருதான்.
ஆமா, அவர் தான் நடத்தினாரு. அப்படி இருந்தும் கூட வந்து தலைவர் சொல்லுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கணும். நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு பெரிய தலைமையா உருவெடுத்திருக்கார்.
ஆமா, ஆளுமை மிக்கவரா இருக்காரு.
ஆளுமை மிக்க ஒரு முதலமைச்சரில் முதலமைச்சரா இருக்கிறது ஒரு மட்டும் இருக்கட்டும், ஒரு தாண்டி ஒரு இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தலைமையா உருவெடுத்திருக்காரு. இவ்வளவு ஒரு வலிமையான ஒரு தலைவரா ஸ்டாலின் வருவார் நானே எதிர்பார்க்கல.
ஆமா.
ஏன்னா கலைஞர்
அப்ப யாருமே எதிர்பார்க்கல. அவர் வந்தா கலைஞர் மாதிரி செயல்படுவாரான்றது தான் இருந்தது.
கலைஞர் வந்து இருக்கிற வரை தன்னை வந்து அவர் முன்னிலைப்படுத்திக்கவே இல்லை. அதனால அவருடைய உண்மையான திறமை என்ன, உண்மையான வலிமை என்னங்கிறது நமக்குலாம் தெரியாமலே இருந்துச்சு. அவரை குறைச்சே கணிச்சோம். உண்மையை சொன்னா அதுதான்.
ஆமாங்க.
இப்பதான் புரியுது, எப்பா இவரு கலைஞரை தூக்கி சாப்பிட்டுறார் போல இருக்கேன்ட்டு. அவ்வளவு வலிமையும் ஆற்றலும் உள்ளவராக இருந்தாலும் கடைசி வரைக்கும் தலைவருக்கு சிறந்த தொண்டனா இருக்கிறதா விரும்பினார். நான் அடிக்கடி சொல்றது, முதலமைச்சர் ஸ்டாலின் நல்லவரா கெட்டவராங்கிறது ரொம்ப ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். கடைசி வரைக்கும் தலைமைக்கு சிறந்த தொண்டனா இருந்தார்ல. 65 வயசுல அப்பா பேச்ச கேட்டு கிடக்கிற பிள்ளையா தலைவருக்கு தொண்டனா, அது ஒண்ணு போதும் அந்த ஒரு நல்ல மனுஷங்கிறதுக்கு அப்படின்ட்டு. அது போல வந்து ஒரு 86 வயது ஆகி போச்சு ராமதாஸுக்கு. இன்னும் கொஞ்ச நாள் அவர் மனசை புண்படுத்தாம அவரால் உருவான கட்சி, அவரால் உருவான சங்கம், அவர் சொல்றதை கேட்டு கொஞ்ச நாள் போயிட்டு இருப்போம் அப்படின்ட்டு அந்த ஒரு பக்குவமும் பொறுமையும் அன்புமணி ராமதாஸுக்கு இல்லாமல் போனதுதான் இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம்.
ம்.
விஷயம் ஒண்ணு, சரி, அவர் ஆரம்பிச்ச கட்சி, அவர் காலம் வரைக்கும் அவர் என்ன சொல்றாரோ அதை கேட்டு நடப்போம், அவருக்கு அப்பா பேச்ச மீறி போகக்கூடாது, சிறந்த தொண்டனா மட்டும் இருப்போம் அப்படின்னு இருந்திருக்கணும். இது வந்து ராமதாஸ் தான் இவரை ஒன்றிய அமைச்சராக்குனாரு, ராமதாஸ் தான் அவரை தலைவராக்குனாரு. பொதுக்குழு தான் தேர்ந்தெடுத்து சொன்னாலும் ராமதாஸ் கையை காட்டாமல் பொதுக்குழு இவரை தேர்ந்தெடுத்திருக்காரு.
ஆமா.
ராமதாஸ் கையை காட்ட போய்தான் அன்புமணியை கையை காட்ட போய் தான் பொதுக்குழு தேர்ந்தெடுத்த வழிய பொதுக்குழுவா ஒன்றும் தேர்ந்தெடுத்துடல. இவர் சொல்ல
தானா யாரும் செய்ய மாட்டாங்க.
பொதுக்குழு தான் என்ன தேர்ந்தெடுத்தது, ராமதாஸுக்கு அதிகாரம் கிடையாது இன்னைக்கு சொல்ற அன்புமணி. பொதுக்குழு உன்னை தேர்ந்தெடுப்பதற்கு காரணமாக இருந்தவர் யார்? ராமதாஸ். அதுக்கு விசுவாசமா கடைசி வரை இருந்துட்டு போவோம். என்னங்க இன்னொரு 4 வருஷமா 5 வருஷமா அவர் ஆக்டிவா இருக்க போறாரு.
இருக்கட்டும், அவர் 100 ஆண்டுகள் ஆக்டிவா இருந்தா நமக்கு மகிழ்ச்சி, அது வேற விஷயம்.
இல்ல, நம்ம தலைவருக்கு கலைஞருக்கு வந்து குரல் பேச முடியாம போய் ஒரு 2 வருஷம் இருந்தாரு. அது வரைக்கும் வந்து கட்சியை செயல்படுத்துறதுக்காக செயல் தலைவரா தானே கலைஞர் இருந்தாங்க.
தலைவராக இருந்தார். அப்படியே தலைவராகணும்னு நினைச்சுதான் அன்னைக்கு தலைவர் ஆயிருக்க முடியும், ஆகல.
ஆயிருந்திருக்கு.
அந்த பொறுமையும் விசுவாசமும் தலைமைக்குரிய விசுவாசமும் முதலமைச்சர் ஸ்டாலின் எப்படி இருந்துச்சோ அது போன்ற ஒரு விசுவாசமும் பொறுமையும்
ஆமா. அப்ப அவர் தலைவரா ஆகுறேன்னு சொல்லியிருந்தா யார் அதுக்கு தடை? யாராவது தடை பண்ண ஆள் இருப்பாங்களா?
யாரும் தடை கிடையாது. அவர் தலைவராக ஒத்துட்டு இருந்திருப்பாங்க.
ம். பேராசிரியர் அவர் குடும்பத்துல.
பேராசிரியர் ஸ்டாலின் மீது ரொம்ப மதிப்பு வச்சிருந்தாருங்க. அதே போல பேராசிரியர் மீது ஸ்டாலினும் மிகுந்த மதிப்பு வச்சிருந்தார்.
ம்.
பெரியப்பான்னு தான் கூப்பிடுவார் அவரை.
ஆமா.
அதனால வந்துட்டு அது ஒன்றும் தடை சொல்லியிருக்க போறது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ஒரு ஜெயலலிதா ஆட்சியின் போது ஒரு போராட்டத்துக்கு முதலமைச்சர் அப்ப வந்து எதிர்கட்சியில இருக்கிற ஸ்டாலின் தலைமை முதலமைச்சர், அவர் தலைமையில போராட்டம் நடக்குது. அதுக்கு வாழ்த்தி வழி அனுப்புவதற்காக ஒரு பொதுக்கூட்டம் கோடம்பாக்கத்தில் நடக்குது.
ம்.
அதுல பேசும்போது பேராசிரியர் சொல்றாரு, சிலர் கேட்கிறார்கள், கலைஞருக்கு பிறகு பொதுச் செயலாளர் நீங்கள் தலைவராக வரக்கூடாதா என்று கேட்கிறார்கள். கலைஞரோட ஒரு வயது மூத்தவன் நான், கலைஞரோட ஒரு வயது மூத்த நான் கலைஞருக்கு வாரிசு என்று சொன்னால் கேட்பவன் சிரிப்பான்.
ஆ, ஆ.
25 வயதில் எனக்கு இருந்த ஒரு செயல்திறனும் சிந்தனை ஆற்றலும் இப்போது இருக்குமா என்றால் இருக்காது. ஆக ஒரு இளைஞர் தான் வாரிசாக வரவது தான் சரியாக இருக்கும். அது ஸ்டாலின் தானா என்று கேட்கலாம். நான் இங்க இருக்கின்ற பொன்முடியை மதிக்கிறேன், இங்க இருக்கின்ற TR பாலுவை மதிக்கிறேன், அவர் உழைப்பை போற்றுகிறேன். ஆனாலும் தமிழகம் முழுவதும் அறியப்பட்டவராக, தொண்டர்களால் முழு அத்தனை பேராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவராக யார் இருக்கான்னு கேட்டால் ஸ்டாலினை தவிர யாரும் என் கண்ணிலே படவில்லை.
ம்.
அதனால்தான் நான் எனக்கு கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின் தான் இந்த இயக்கத்தை நடத்தக்கூடிய தலைவராக வர வேண்டும் என்று நான் முன்மொழிகிறேன். பொதுக்கூட்டத்திலே சொன்னார். அந்த போல வந்து பேராசிரியர் வந்து தடையை நிச்சயமா சொல்லியிருக்க மாட்டாரு. இருந்தும் வந்து அதுக்கான முயற்சி எடுக்கல. முதல்ல முயற்சி எடுத்த பிறகுதான் அவர் ஒத்துக்கிறாரா இல்லையான்றா. அதுக்கான முயற்சி முன்னெடுப்பு எதுவுமே இல்லை. அந்த எண்ணமே சிந்தனையே எழல ஸ்டாலின் மனதில்.
அவர் இருக்கிற வரைக்கும் அவர் தான் தலைவர்.
அவர்தான்
அவருக்கு அந்த தலைவருக்குரிய மரியாதை அவருக்கு கிடைக்கணும்.
ஆமா கிடைக்கணும்.
ஆ.
அந்த மாதிரிதான் இருந்தாரு. அந்த ஒரு விசுவாசமும் அந்த பொறுமையும் அன்புமணிக்கு இருந்திருந்தால் ராமதாஸை வந்து இந்த நிலைமைக்கு ஆளாக்கி இருக்க மாட்டார். அவர் தொடங்கின ஒரு கட்சி, அவர் கட்சியிலேருந்து 2 பேரை நீக்கிறாரு. உடனே வந்து இவர் அவரே தான் நீக்கிறது, அவர் தொடர்வா அப்படின்னு அன்புமணி அங்க அறிவிக்கிறாரு சோழிங்கநல்லூர்ல. அதுக்கு பிறகு அவர் ஒரு ஆலோசனை கூட்டத்துக்கு எல்லாரையும் வாங்கணும்னு கூப்பிடுறாரு. யாரும் போகாதீங்கன்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுறாரு. போக மாட்டேங்கிறாங்க. அவர் கட்சி, அவர் தொடங்கிய கட்சி அவர் காலத்திலேயே அவர் கையை விட்டு போகுது.
ஆமா. போகுது. இது எவ்வளவு பெரிய கஷ்டம். அவர் எவ்வளவு உழைப்பு உழைச்சிருப்பாரு.
அதை அது கண்ணீர் விடுற அளவுக்கு ராமதாஸை கொண்டாந்து நிறுத்தினது அது நமக்கே வருத்தமா தான் இருக்கு
எவ்வளவு மனவேதனை. ஆ. ம்.
அது. ஆனா வந்து அந்த தொண்டர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க பாருங்க, மனது எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாங்க, ஒன்னா இருக்கணும் நினைப்பாங்க.
ம்.
இது மாதிரி ஒரு சம்பவம் ஆந்திராவில் நடந்துச்சு.
ம்.
என் டி ராமராவ் முதலமைச்சரா இருக்கும் பொழுது அவர்கிட்ட இருந்து கட்சி ஆட்சி ரெண்டையும் கொடுங்கினார் சந்திரபாபு நாயுடு. என் டி ராமராவோட மருமகன் தான் சந்திரபாபு நாயுடு.
ஆமா.
அப்ப வந்து இந்த லட்சுமி பார்வதின்ட்டு ஒரு லேடி வந்து வாழ்க்கை வரலாறு எழுதுறன்ட்டு வந்து உபர வந்து பார்த்தது யாரு, ராமராவ. அவங்க ரெண்டு பேரும் காதல் ஏற்பட்டு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திடீர்னு லட்சுமி பார்வதி கல்யாணம் பண்ணிக்கிட்டதோட இல்ல, அரசியல்ல அந்த அம்மா டாமினேட் பண்ண ஆரம்பிச்சது.
ராமராவும் அந்த அம்மா பாரு. ஆ. என்ன வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு?
அவரு 60 வயசு மேலதான்,
ஆ.
அந்த அம்மாவுக்கு ஒரு 40 வயசு இருக்கும். அப்ப
ஆ.
திருமணம் பண்ணிக்கிட்டு அது வரைக்கும் காவி உடை வேற அணிஞ்சிருந்தார் அவர். அப்ப அவரு இது என் டி ராமராவ் காவி உடை அணிஞ்சிருப்பாரு கல்யாணத்தப்பெல்லாம்.
புரியல. ஓஹோ! ஆ, ஆ.
கல்யாணத்தை பண்ணிட்ட உடனே அது அந்த அம்மா அரசியல்ல கட்சியில எல்லாம் தலையிட ஆரம்பிச்ச உடனே, அரசியல் எல்லாம் தலையிட ஆரம்பிச்ச உடனே இது வேற எங்கேயோ போகுது, இந்த அம்மா ஒரு நாள் அவரை அடிமையாக்கி தாங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கோன்ற அளவுக்கு ஆன உடனே கட்சியிலே வந்து இவரு முன்னெடுத்தார்.
ம்.
ராமராவ் ஒதுக்கிட்டு நம்ம கட்சியை கைப்பற்றணும் போது எம்எல்ஏக்கள் ஆதரவு பூரா அவருக்கு இருந்துச்சு சந்திரபாபு நாயுடு. அவர் என்ன பண்ணாரு, ஒரு நாள் திடீர்னு எல்லா எம்எல்ஏக்களையும் கூட்டிட்டு போய் ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல தங்க வச்சாரு. உங்க கூவத்துல தங்க வச்ச மாதிரி, கூவத்தூர்ல எப்படி தங்க வச்சாங்க அதிமுக எம்எல்ஏக்களை, அது போல வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல தங்க வச்சாரு ஹைதராபாத்ல.
ம்.
அந்த எம்எல்ஏக்களை போய் மீட்டிட்டு வரத்த ராமராவ் வந்து போறாரு. அவர் முதலமைச்சர். போய் கேட்டை தரேன்னு கேட்டை பூட்டிட்டாங்க, அந்த ஹோட்டல் கேட்டை உள்ள போடாம. அந்த பிரைவேட் செக்யூரிட்டி, நான் முதலமைச்சர் சொல்றேன் கதவை தரேன்றாரு, அவன் திறக்க மாட்டேங்கிறான்.
திறக்க மாட்டேங்கிறான்.
முதலமைச்சர் சொல்லி திறக்க மாட்டேங்கிறான்.
ஒரு முதலமைச்சருக்கு இந்த நிலைமை, இவரால் தலைவர் தான்.
ஆமா, அந்த மாதிரி வந்து ராமராவ் கிட்ட இருந்து கட்சியும் ஆட்சியும் பறித்தார். பறித்தார்னா அது ஒரு நியாயமான காரணம்.
ஆட்சியும் பறிச்சாருங்களா? ஆட்சியும் பறிச்சாரா?
ஆமாமா ஆமாமா, கவுத்துட்டு இவர் முதலமைச்சர் ஆயிட்டாரு.
சரி. ஆ.
இன்னைக்கு ராமராவ் தான் எங்க கட்சி தலைமை நிறுவனர் சொல்லி கொண்டாடிட்டு இருக்காருன்றது அது வேற விஷயம். அது போல இன்னைக்கு இவரு ராமதாஸ் தான் எங்களுக்கு தலைவர், அவர் பாதையில் போவோம், ஆனா நீ ஓர இடத்துல உட்காந்துக்கோ, வேலை கொடுத்துக்கோ, நீ உட்காந்துக்கோ, அதிகாரம் போல நின்றுட்ட கொடு, உனக்கு அதிகாரம் இல்லை நீக்கிறதுக்கு, பொதுக்குழுக்கு தான் அதிகாரம்.
ஆ. அது ஆமா. நாங்க பாத்து ஆமா, நான் பாத்துக்கிற கட்சி நான்
தான் அதிகாரம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பொதுக்குழு தேர்ந்தெடுத்தது, ஆனால் யார் கை
சரி, அப்பா சொத்து பிள்ளைக்கு தானே வரணும். அதனால அப்பா சொத்து பிள்ளைக்கு தானே வரணும். அதனால
அப்பா சொத்து பிள்ளைக்கு தான் வரும். வர்ற வரைக்கும் காத்திருக்க பொறுமை இல்லை, அதுவா வர்ற வரைக்கும் இயல்பா வரணும்ல.
ஆமா.
இயல்பா வர்ற வரைக்கும் காத்திருக்க பொறுமை இல்லாம தான் அது அவரால் தொடங்கப்பட்ட ஒரு கட்சி, அவரால் தலைவராக்கப்பட்ட அன்புமணி, நீ உனக்கு அதிகாரம் கிடையாது அந்த நீக்கிறதுக்கு, யாரையும் நீக்கிறதுக்கு உனக்கு அதிகாரம் கிடையாது, அவர் நீக்கிறவங்க தான் திரும்ப கொண்டாந்து உட்கார வைக்கிறேன்.
அப்ப இவரை தலைவரா வச்சுட்டு அவர் ஆக்டிவா முடிவெல்லாம் அவர் எடுத்துட்டு இருந்திருப்பாரு. அதுல உடன்படாம இவர் வந்து அவரை ஒதுங்கி இருங்கன்னு சொல்றாருங்களா?
யாரு தலைவராக்குனா ராமதாஸ் என்ன சொல்றாரோ அதுதாங்க அந்த கட்சியில முடிவு. தலைவர்லாம் டம்மி தான்.
ஆஹ்
அதைத்தான் டிசம்பர்ல பாண்டிச்சேரியில கடந்த டிசம்பர் மாதம் கடந்த பொதுக்குழு கூடுச்சுல்ல, அப்ப சொன்னாரு, நான் பேச்சை கேட்காதவங்க யாரா இருந்தாலும் அந்த கட்சியில இருக்க முடியாது,
ஆமா ஆமா, ரொம்ப தீர்க்கமா சொன்னாரு, உறுதியா சொன்னாரு.
நான் சொல்றதுதான். ஆமா, அந்த சர்வாதிகாரம் தான் ராமதாஸை பொறுத்த வரைக்கும். ஒண்ணு அவராவது சரி ரசாபசமாக வேண்டாம், நம்ம காலத்து கட்சி நம்ம காலத்துல அழிய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எனக்கு வயதாச்சு, நான் அரசியல இருந்து ஓய்வு எடுத்துக்கிறேன், அன்புமணி பார்த்துப்பாரு, எல்லாரும் அன்புமணிக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்லிட்டு விலகி இருக்கலாம்.
உம் உம்.
அந்த மனமும் அவருக்கும் இல்லை. சரி, இன்னொரு 5 வருஷமா ஏதோ 6 வருஷமா அவர் தலைவராக இருந்தார், ஏதாவது இருந்துட்டு போட்டு அவர் சொல்றதை கேட்டு அன்புமணி போயிருந்தாருன்னா வந்திருக்காது. இந்த கட்சி பிரச்சனையா இருந்தா மட்டும் அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் லடாய் வந்திருக்காது. குடும்பத்துக்குள் சொத்து பிரச்சனை, அதனாலதான் வந்து இப்ப வந்து
இந்த பிஜேபி தலையீடு இருக்குதான்னு சொல்லி ஒரு கேள்வி வருதுங்க. பிஜேபி கூட
பிஜேபி அந்த சரியா பயன்படுத்திக்கும்ல.
ஆஹ்
வந்து இன்னொன்னு சொல்றாங்க, 2019 வந்து பதவியேற்பு விழா, modi யோட பதவியேற்பு விழாவுக்கு போயிட்டு வரும்போது விமானத்தில் வரும்போதே ராமதாஸ் தான் சொன்னாரா, நீங்க என்ன தலைவராக்கிடுங்க கட்சிக்கு, ஜி.கே. மணியை தூக்கிட்டு என்ன தலைவராக்குங்கன்னு சொல்லி கேட்டாராம். அப்ப புரியல, திடீர்னு போயிட்டு வந்து கேட்கும்போது யாரோ சொல்லி கொடுத்துதான் செய்யறாங்க.
உம்
இப்போ ஒரு பேச்சு இருக்கு, பிஜேபி தான் அன்புமணி பின்னால் இருந்து இயக்குகிறதுன்னு. ஏன்னா அவர் இப்ப பாஜக கூட்டணிக்கு எதிராக இருந்தார் 19ல ராமதாஸ், அதாவது 24ல பாஜக கூட்டணிக்கு எதிராக இருந்தார்.
உம்
இப்ப கூட சொல்றாங்க, அப்பனா அவங்க வந்து அதிமுக கூட்டணி வச்சு தான் நம்ம ஒரு 3 இடம் ஜெயிச்சிருப்போம், அவங்க ஒரு 7 இடம் ஜெயிச்சிருப்பாங்க, அதுக்கு அடுத்தது அன்புமணி தான் பாஜக.
ஆமா ஆமா சொல்றாரு. ஆனா 19ல வந்து ராமதாஸோட உடன்பாடு பட்டு தானே கூட்டணி வச்சிருப்பாங்க.
ஆமாப்பா, அப்ப உடன்பட்டு தான் போய் வச்சிருப்பாங்க, ஒன்றும் பிரயோஜனப்படலைன்ன பிறகு இப்ப அதிமுக சேர்ந்துருவோம், வெளியில வந்துருச்சு அதிமுக. அப்ப சிறுபான்மை ஓட்டு 14% வந்து முழுக்க முழுக்க அதிமுக கூட்டணிக்கு எதிராக விழுந்துச்சு இல்லையா?
ஆமா.
அது வந்து அடுத்தது modi ஃபேக்டர்னு ஒண்ணு இருந்துச்சு, ஆன்டி modi ஓட்டு, அது பூரா சாலிடா திமுகவுக்கு வந்துச்சு.
ஆமா ஆமா,
அதனால வந்து அந்த கூட்டணி வந்து வெற்றி பெற முடியல. அதாவது modi மீது தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கிற கோபம் இன்னைக்கு வரைக்கும், அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படியே தான் இருக்கு. நான் 2019 தேர்தலே சொன்னேன், modi மீது தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு இருக்கிற கோபத்துல modi யை மட்டும் இல்ல கூட இருக்க ஆளையும் சேர்த்து காலி பண்ண போறாங்கன்ட்டு. 19 20 தான் நடந்துச்சு, 19 தான் நடந்துச்சு.
அப்படிதான் ஆயிடுச்சு.
பாத்தீங்கன்னா 21 தேர்தலில் ஒரு 60 இடங்களுக்கு மேல கிட்டத்தட்ட வெற்றி பெற்றது அதிமுக. அந்த ஓட்டுலாம் சட்ட இது மக்களவை தேர்தல் எங்க போச்சு? போடல. modi வரக்கூடாதுன்றதுக்காக சாலிடா போட்டாங்க.
போடல.
இன்னும் சொல்ல போனீங்கன்னா 2019 தேர்தல், 2021 24 மக்களவை தேர்தல் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா திமுக வாக்கு சதவீதம் குறைஞ்சி போச்சுமா. 2021 ஒப்பிடும்போது திமுக வாக்கு சதவீதம் குறைஞ்சி போச்சுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அது உண்மை என்ன காரணம்னு சொன்னா 2019 பாஜக அதிமுக கூட்டணி ஒன்னா இருந்துச்சு. அதனால modi எதிர்ப்பு ஓட்டுகள் வாக்குகள் அனைத்தும் மொத்தமா திமுக கிடைச்சது. அதனாலதான் 3 லட்சம் 4 லட்சம் 5 லட்சம் வித்தியாசம் வந்துச்சு.
ம் ம்
2019 ஆன்டி modi ஓட்டு ரெண்டா பிரிஞ்சிச்சு.
ம் ம்.
அப்ப பாஜகவும் அதிமுக ஒன்னா இருந்ததுனால modi வரக்கூடாதுன்னு நினைச்சவங்க அடுத்த வாய்ப்பு இருந்துச்சு, ஒரே வாய்ப்பு திமுக.
திமுக.
இப்ப ரெண்டு வாய்ப்பு கிடைச்சது 2024ல, ஒண்ணு திமுக, இன்னொன்னு அதிமுக. ஆக modi எதிர்ப்பு வாக்குகள் ரெண்டா பிரிஞ்சதுனாலதான் திமுக வாக்கு சதவீதம் குறைஞ்சிச்சு, திமுக செல்வாக்கு குறைஞ்சிடல, modi எதிர்ப்பு வாக்கு ரெண்டா பிரிஞ்சிச்சு.
அதிமுக. ஆமா, குறைஞ்சிருக்கு. ம் ம்
இப்ப திரும்ப இவங்க ஒண்ணு சேர்ந்திருக்காங்க.
ம்.
ஒண்ணு சேர்ந்திருக்கும் போது என்ன ஆகும், modi எதிர்ப்பு வாக்குகள் பூரா திமுகவுக்கு மொத்தமா வரும்.
திமுக வரும்.
அப்படி போயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் தன்னுடைய எதிர்ப்பு வாக்குகள் ரெண்டா பிரியணுன்றதுக்காக விஜய் இறக்கி விட்டுறது பிஜேபி.
ம் ம்.
புரியுதுங்களா? விஜய்
திமுகவோட எல்லா கொள்கையும் அவர் வச்சிட்டு இருக்காரு விஜய்.
வச்சுக்கிட்டு அதே மாதிரி என்னையும் திட்டிக்கோ,
ஆ.
பிஜேபியும் திட்டிக்கோ. ஆனா
இல்ல, திட்டுறது இல்லையா அவரு, திட்டுற மாதிரி நடிக்கிறாரு.
அப்பதான் சொல்லுவார், அப்பப்ப மதத்தால் பிளவுவாத சக்திகளுக்கு நான் எதிரான கட்சி, அது சித்தாந்த எதிரி அப்படி ஏதாவது அப்பப்போ சொல்லுவாரு.
ஆமா. ம்.
modi அவர்களே அப்படின்ட்டு சொல்லிட்டேனா பேரை சொல்லிட்டேனா பாரு, இது மாதிரி ஏதாவது சொல்லிட்டு இருப்பாரு.
ஆமா ஆமா.
அந்த பாஜக எதிர்ப்பு வாக்குகள் திமுகவுக்கு மொத்த மொத்தமா விழுந்துடக்கூடாது, அதுக்கு ஒரு பிளக்கணுங்கிறதுக்காக பாஜகவாலே இறக்கிவிடப்பட்டவர் தான் இந்த விஜய்.
ஆ.
ஒன்னு சொல்றேன், 1972ல இந்திரா காந்தி அம்மா வந்து திமுக ஓட்சி போடணும்னு சொல்லி எம்ஜிஆரை கூப்பிட்டு மிரட்டி கட்சி தொடங்க வச்சாங்க.
ம்
கட்சி விட்டு வெளியில வந்து கட்சி தொடங்க வச்சாங்க. எம்ஜிஆர் வெற்றி பெற்றார், தொடர்ந்து வெற்றி பெற்றார்.
ம்
ஆனா திமுக அழிக்க முடியல.
ம்.
வெற்றி பெற்ற எம்ஜிஆராலே வந்து திமுக அழிக்க முடியல. இன்னைக்கு விஜய வந்து அதே மாதிரி இறக்கி விட்டுருக்குது பாஜக, திமுக ஒழிச்சு விடுறோம் எப்படியாதுன்னு.
ம்.
வெற்றி பெற்ற எம்ஜிஆராலே திமுக அழிக்க முடியல.
ம்.
வெறும் 8% 10% வாக்கு வாங்க போற விஜயால
ம்.
திமுகவில எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது. சொல்றாங்க கேளுங்க, திமுக அழிப்பேன்னு புறப்பட்டு வந்தவங்க எல்லாருக்கும் மணிமண்டபம் கட்டியவர் கலைஞர்.
கலைஞர். ஆமா
வரிசையா இருக்கு, போனா தெரியும் கிண்டில. அதனால வந்துட்டு அதுதான் இந்த திமுக வந்து இந்த தலைமைக்கு கட்டுப்பட்ட தொண்டர்களாக முதல் தொண்டனான முதலமைச்சர் ஸ்டாலினே இருந்ததுனாலதான் அந்த கட்சியை வந்து எதுவும் அசைக்க முடியல இன்னைக்கு வரைக்கும். அந்த மாதிரி இருந்திருந்தா பாமகவுக்கு ஒரு சேதம் இல்லாமல் இருக்கும்.
ஆமா.
அது அன்புமணிக்கும் அந்த பொறுமையும் இல்லை, ராமதாசுக்கும் விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை இல்லை. அதனால அந்த கட்சி இன்னைக்கு ஒண்ணு ஒண்ணு போயிட்டு தகராறுல போயிட்டு
இன்னைக்கு ஆடிட்டர்லாம் கூப்பிட்டுருக்காங்க, கூப்பிட்டு வச்சு பேசியிருக்காங்க. என்ன பண்ண போறாங்க?
சொத்து எல்லாம் அந்த சொத்து பிரச்சனை சொன்னல, சொத்து பிரச்சனை இப்ப கட்சிக்குள்ள வெடிச்சிருக்கு.
ம்.
அது என்னன்னா, ராமதாஸுக்கு 2 மகள் ஒரு மகன் அன்புமணி, அன்புமணி 2 அக்கா.
ஆமா.
வந்து மூத்த மகள் பேரு காந்தி, ரெண்டாவது மகள் பேரு கவிதா. கவிதாவோட பையனுக்கு தான் அன்புமணிக்கு 2 பொண்ணு ஒரு பொண்ணை கொடுத்துருக்காரு. அப்ப அன்புமணி சொத்துல பாதி, அன்புமணிக்கு ஆண் வாரிசு கிடையாது. 2 பொண்ணுல, ஆமா ஒரு 2 பொண்ணுக்கு தான் சொத்து.
பொண்ணுங்க தான்.
ஒரு பொண்ணு இப்ப கவிதாவோட மகனுக்கு கொடுத்த உடனே அங்க என்ன பெரிய பாதி சொத்து போயிடுமாங்க.
ஆமா.
அப்ப தங்கச்சி பொண்ணுக்கு கொடுத்துட்டா, பொண்ணை கொடுத்துட்டா பையனுக்கு, அவனுக்கு சொத்து சேர்ந்துச்சு, என் பிள்ளைக்கு என்ன சேர்ந்துச்சு, ஒன்றும் இல்லை அப்படின்னு அந்த காந்தி வந்து ராமதாஸ் எழுதிருக்கு.
ம். ம்.
அப்புறம் தான் சரி நான் பையனை அரசியல் கொண்டு வந்து பெரிய ஆளாக்கி போறேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அவர் இளைஞரணி கொண்டு வர சொன்னா அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு.
ம். ம்.
டி.கே. மணி பையன் தமிழ்குமரனை கொண்டு வந்தப்போ எதிர்ப்பு தெரிவிச்சாரு.
ம்.
அப்பதான் வீட்டுல அவங்க அம்மா கேட்ட, அன்புமணி அம்மா கேட்ட ராமதாஸ் மனைவி தான் சரஸ்வதி கேட்டாங்களாம், உன் பொண்ணை இளைஞரணி தலைவராக கொண்டாந்தான் எதிர்ப்பு தெரிவிப்பியான்னு கேட்டப்பதான் ஒரு கோவம் வந்து பாட்டில் தூக்கி அடிச்சாராம் அந்த அம்மா மேல.
ம்.
ராமதாஸ் சொல்றாரு.
ஆமா
அந்த மாதிரி பெற்ற இப்ப என்ன பேசுறாங்கன்னா, பெற்ற தாயையே பாட்டில் எடுத்து அடிச்சவரு தமிழ்நாட்டு மக்கள் தாய்மார்களை என்ன மதிக்க போறாரு அப்படின்னு கேக்குறாங்க.
ஆமா. ம். அப்பாவும் மதிக்கல, பெற்ற தாயை மதிக்கல, யாருமே மதிக்கல அவரு.
ஆமா
அப்புறம் யாருக்கு நன்மை செய்ய போறாரு? இவங்க என்னம்லாம் சொத்து சொத்தை சுத்தியே இருக்குது.
ஆமா,
இவங்களால என்ன நன்மை நடந்துற போகுது?
அதெல்லாம் ஒண்ணும் நடக்க போறது கிடையாது. அதாவது யார யாரும் வந்து இவங்களை பத்தி மக்கள்கிட்ட போய் சொல்ல வேண்டியதில்லை. அவர்கள் யார் என்பது அவர்களே மக்களுக்கு தெரியப்படுத்துகிறார்கள். இப்ப நம்மளே தெரியப்படுத்திக்கிறாங்க. அதனால வந்துட்டு ஏற்கனவே அந்த கட்சி ரொம்ப விழுந்து கிடக்குது. இப்ப இதனால வந்து இன்னமும் வந்து வன்னியர்கள்ட்டே செல்வாக்கு இழந்து போச்சு. வன்னியர்களே இப்ப ராமதாஸ் மீது நம்பிக்கை இழந்துட்டாங்க. ஏன்னா அவங்க குடும்பம் மட்டும் நல்லா கோடீஸ்வர குடும்பம் ஆகிடுச்சு. அவங்க குடும்பத்துல எல்லாம் பதவி வச்சுக்கிறாங்க. அவரு மகனா அமைச்சராக்குனாரு, தலைவராக்கிட்டாரு. அதுக்கு ஒரு மருமகளை வேற அமைச்சர் எம்பி ஆக்கிறதுக்கு கொண்டு போய் நிறுத்தினார் தருமபுரியில. நல்ல வேலையை தோத்துச்சு. இது போலெல்லாம் இருக்கிறது.
இதெல்லாம் செஞ்சுட்டு கடைசி நேரத்துல வந்து எனக்கு தெரியாம நடந்தது, இனிமே விருப்பம் இல்லாம பண்ணனேங்கிறாரு. எத்தனை வருஷம் அதுக்கு?
ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு காலை பிடிச்சிட்டு அழுதாங்கன்றாரு. அன்புமணி செல்வையாவும் என்னுடைய காலை பிடிச்சிட்டு அழுதாங்க, பாஜக கூட்டணி ஓடும் சொல்லி. கூட்டணிக்கெல்லாம் போய் காலை பிடிச்சிட்டு அழுவாங்களா? எனக்கு ஆச்சரியமா இருக்குது. அப்ப காரணம் என்னன்னா, அதை ஒண்ணு வெளில சொல்ல மாட்டேங்கிறார் ராமதாஸ், மனசுக்குள்ள இருக்கிறது. இல்லைன்னா நான் ஜெயிலுக்கு போயிடுவேன் பிஜேபி கூட்டணி இல்லைன்னா அப்படின்னு அழுதுருப்பாரு.
ஆமா, அந்த வார்த்தையை சொல்ல மாட்டேங்கிறாரு.
அழுதிருப்பாரு. அதை சொல்லாம மறைக்கிறாரு நினைக்கிறேன் ராமதாஸ். இல்லைன்னா கூட்டணிக்கு யாரும் அழுவாங்களா? ஏன்னா ஜெயிலுக்கு போயிடுவேன், ஊழல் வழக்கு என் மேல இருக்கு, இடி வந்துடும் நாளைக்கு, இடத்துக்குள்ள போட்டுருவாங்க, ஊழல் போகாம இருக்கணும்னா பாஜக கூட்டணி தான், வேற வழி இல்லை, ஒத்துக்குங்கன்னு ரெண்டு பேரும் வந்து காலை பிடிச்சி அழுதுருக்காங்க. சரி போட்டு ஒத்துக்கிட்டாரு இவரு.
இப்ப ராசாண்ண மேல கேஸ் போட்டாங்க, அவங்க கேஸ பேஸ் பண்ணி நான் அவர் மேல தப்பு இல்லைன்னு வெளியே வந்துட்டாங்க. ஏன் இவரு அந்த மாதிரி பண்ணலாமே?
அவரு வந்து போர்க்களத்துல இருந்தே வந்த ஒரு அரசியல்வாதிங்க. திமுக காரங்க யாருமே வந்து வாய்தா வாங்குறது கிடையாது. வழக்க எதிர்நோக்க தயாரா இருக்கிறவங்க. இவரு இது வரைக்கும் ஏதாவது ஒரு போராட்டத்தில் ஜெயிலுக்கு போயிருக்காரா?
இல்ல.
அன்புமணி போனது கிடையாது. அவர் வந்து ஒரு ஒயிட் காலர் அரசியல்வாதி. அவரு ஒரு கம்பெனி CEO மாதிரி அந்த கட்சிக்கு தலைவராக இருந்துக்கணும். அமைச்சரானா அமைச்சர் பதவி வந்தா அமைச்சர் பதவி ஏத்துப்பேன்.
மன்னராட்சின்னா இதுதான் மன்னராட்சி. இத பத்தி யாரும் பேச மாட்டாங்க.
ஆமா, இதை பத்தி யாரும் பேசுறது கிடையாது. இவர் அந்த அது இன்னும் சொல்லப்போனா அந்த அவுரங்கசீப் என்ன பண்ணா, ஷாஜகானை கைது பண்ணி, அவன் அமைச்சரா இருந்த ஷாஜகானை கைது மன்னரா இருந்த ஷாஜகானை கைது பண்ணி, அப்பாவா கைது பண்ணி கொண்டு போயிட்டு ஒரு ஆக்ராவில் இருந்த ஒரு செங்கு கோட்டை ஒண்ணு இருக்கு, அந்த கோட்டையில கொண்டு சிறை வச்சுட்டான். அந்த கோட்டையில இருந்து பார்த்தா அந்த மும்தாஜுடைய சமாதி தானே தாஜ்மஹால், தாஜ்மஹால் தெரியும்.
ஆமா.
அங்க உட்காந்துட்டு உன் மனைவி சமாதியை பார்த்துக்கிட்டு அங்கேயே இருந்து செத்துக்கோ அப்படின்னு கொண்டு வச்சுட்டான். அவன் வந்து மன்னர் ஆயிட்டான். அதே போல அன்புமணியை வந்து இவர் ஆக்குனாரு, மன்னர் ஆக்கிட்டு இல்ல உன் வேலை முடிஞ்சது போ, போய் தாலாபட்டில் இரு, நீ வெளியில வராத, அங்கேயே இருந்துட்டு இரு அப்படின்னு சொல்லாமல் சொல்லி ஒரு நான் தான் மன்னர் அடுத்தது, உனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி
செயல் திட்டம்லாம் பேசுறாரு. அடுத்தது கட்சி வளர்ச்சி குறித்து கட்சிக்கு நிதி வேணும், அவருக்கு பதில் சொல்லி எல்லாம் பேசல. நான் தாங்க தலைவர்.
இல்ல நான் தான் தலைவர், அதாவது ராஜராஜ சோழன் என்ன பண்ணா, ராஜேந்திர சோழனுக்கு முடிச்சு விட்டின உடனே தஞ்சாவூர்ல தங்கல, பழையாறையில போய் தங்கிட்டார் ராஜராஜ சோழன். ஏன் பழையாறைக்கு போறீங்கன்னு கேட்டா, நான் வந்து மகனை மன்னரா முடிச்சு விட்டுட்டேன், நான் இங்க இருந்த மன்னருக்குரிய மரியாதை எனக்கு தான் கிடைக்கும், அது கிடைக்கணும், அதனால நான் அங்க போய் பழையாறையில தங்கிக்கிறேன்னு அங்க போய் தங்கிட்டார் கடைசி காலத்துல. அது போல ராமதாஸ் வந்து அவரே நான் தங்கிக்கிறேன்னு இருந்துக்கோன்னு சொல்லணும். இல்ல நீ தயா போய் தங்க மாட்டேங்கிற, நீ போய் தங்கிக்கோன்னு இவர் சொல்றாரு. நீ அங்கேயே இருந்துக்கோ, தைலாபுரத்தை விட்டு வெளியில வராத, மத்தெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நான் தான் இப்ப மன்னர் அப்படின்னு இவர் ஆரம்பிச்சிருக்காரு. இது எங்க போய் முடியுது என்னன்னு தெரியல. ஆனா கட்சி வந்து அன்புமணிட்டு தான் இருக்கு, அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது.
அவர்கிட்ட தான் இருக்கும். ஆனா அப்ப இருந்த அந்த செல்வாக்கு, தொண்டர்கள், கட்சி பலம் அதெல்லாம் இருக்குங்களா?
இன்னும் கொஞ்ச நாள் அன்புமணி யார் என்பது தொண்டர்களுக்கு தெரிய வரும். ரொம்ப சீக்கிரத்துல கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சரிவு ஏற்படாம ஒரே நேரத்துல கீழே போயிடும். அதுதான் நடக்கும்.
ம். ஓ, சரிங்க சார். சரிங்க சார்.
ராமதாஸ் கொஞ்சம் உழைச்சாரு, கஷ்டப்பட்டாரு, காப்பாத்தினான்னு ஒரு அனுதாபம் இருக்கும். அன்புமணிட்டு அதுவும் இருக்காது. இவர் ஒன்றும் உழைச்சில்ல, கட்சியை வளர்த்தல, உருவாக்கிடல, அதனால நீ மட்டும் என்னையா பெருசா டாமினேட் பண்றதுன்னு ஒரு கட்டம் வரும்.
அது ஆமா. ம். அவர் ஒருவேளை மக்களுக்காக கட்சி நடத்தினாருன்னா மக்கள் ஆதரவு கொடுப்பாங்க.
ஆமா, அவர் மக்களுக்காக நடத்தி இருப்பாரு.
இல்ல
ஒரு சொத்து குடும்ப சொத்து தகராறுல கட்சி உடையுதுன்னு சொன்னா அது கட்சியா காட்சியா? அது
காட்சி.
அவ்வளவுதான்,
ம்.
மக்கள் வேடிக்கை பார்ப்பார்கள்.
ம். இறுதி முடிவு மக்கள்கிட்ட தான் போய் முடியும்.
ஆமா ஆமா, பாமக தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அவங்க முடிவெடுப்பாங்க.
ம். ம். சரிங்க சார். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.